கிடைத்தது. அவ்வளவு சந்தோஷம் நம் எல்லோருக்கும். A for appreciation. எல்லோரையும் பாராட்டும் குணமுடையவர், என்னையும் பாராட்டியவர். பி ஃபார் போல்டு. எங்கள் அண்ணன் துணிச்சலானவர், எதையும் செய்து முடிப்பார், முயற்சியுடைய நிகழ்ச்சியடையார். You for unique. தனித்துவமானவர். ஒரு சிறந்த மனிதர் என்றால் எங்கள் பாசமிகு அண்ணனாகிய வி.எஸ். பாபு அவர்களே ஆவார். இன்று பிரபலமாய் வலம் வரும் நிகிதாவிற்கு வாழ்த்துரை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முகத்தை துணியால் மூடிக்கொண்டால் யாரென்றுதான் தெரியும். திருடனும் முகத்தை மூடிக்கொண்டுதான் திருடுகிறான். நிகிதா திருடியும் தவறு செய்துவிட்டு முகத்தை மீடியா ஏன் பயம்? குற்றமுள்ள நெஞ்சில் குறுகுறும். உண்மைகளை நாம் தோண்ட தோண்ட பல உண்மைகள் வெளிவரும். நிகிதா ஒரு இஸ்லாமியரும் இல்லை. நிகிதா ஒரு இல்லை. அவர் முகத்தை மூடிச் செல்ல நிபந்தனையும் இல்லை. அரசாங்க அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே, ஏழை எளியவரை அறுவடை செய்யும் துறையாய் மாறியதோ? ஏழை எளியவர்களுக்கு தளபதி ஸ்டாலின் விடியல் ஆட்சி விடியல் தரும் எண்ணி தங்களை ஆட்சியில் அமர வைத்தோமே. இன்றோ ஏழை எளியவரை அறுவடை செய்து கருவறை கூட இருட்டறையானதோ? உங்கள் ஆட்சி இனி வேண்டாம், இனி வேண்டாம் உங்கள் ஆட்சி. 2026இல் புரட்சி தலைவரின் தத்தப்பிள்ளை, புரட்சி தலைவி அம்மாவின் செல்லப்பிள்ளை, எங்கள் பாசமிகு அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி தொடரட்டும், தொடரட்டும். இனிய நிரந்தர முதல்வராய் மக்களுக்கு இருக்கட்டும். விடியல் அரசாங்கத்திற்கு வாழ்த்துரை, விடியல் அரசாங்கத்திற்கு வாழ்த்துரை. அரசாங்கமே, அரசாங்கமே, ஏழைகளின் குரலை கேட்பாய் என்று நினைத்தேனடா. அதனால் உனக்கு ஓட்டு போட்டு சிம்மாசனத்தில் அமர வைத்தேனடா. ஏழை சிறுவனின் உயிரை மயிரென நினைத்து, ஏழை சிறுவனின் உயிரை மயிரென நினைத்து பணம் படைத்த பெண்ணொருத்தி சூழ்ச்சியால் உயிரை எடுத்தாளடா. பணம் படைத்த பெண்ணொருத்தி சூழ்ச்சியால் உயிரை எடுத்தாளடா. காவல் நண்பனாய் இருந்தது அந்த காலம், காவல் யமனாய் மாறியது இந்த காலம். அரசாங்கமே, அரசாங்கமே, ஏழை தாயின் அழுகைக்கு என்ன பதில் சொல்வாயடா? தமிழக முதல்வனே, முதல்வனே, நீ சாரி என்று சொன்னவுடன் வாய் கொடுத்த உயிர் வந்திடுமடா. நீ காவல் மந்திரியாய் இருப்பது உண்மைதானடா, உண்மைதானடா? 24 லாக்கப் மரணத்திற்கு என்ன பதில் சொல்ல போறாயடா? இரும்பு கரம் கொண்டு தவறு செய்யும் காவலரை அடக்கி ஆள முடியவில்லை என்றால் உனக்கு ஏன் காவல் மந்திரி பதவியடா?
என்ன அறிவித்துள்ளாரோ அதன்படிதான் மாவட்ட கழக கட்சியை இந்த ஒரு வாரமாக நடத்தி வருகின்றார். நாம் எல்லோரும் பொதுச் செயலாளர்கள் இடத்திலே இங்கே இருப்பவர்களெல்லாம் புகார் சொல்லியிருக்கலாம். வெளியிலிருந்தும் அவர் ஆளை அனுப்பி ஒரு ஒரு தொகுதியாக வாட்ச் பண்ணுகிறார். என்னப்பா கொளத்தூர்லயும் வெளிவாகத்திலையும் ஒரு செவரு கூட அதிமுக செவரு இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அந்த வருத்தத்தை நம்ம விரைவில் நீக்கி எங்க பார்த்தாலும் எடப்பாடியார் பெயர் இருக்க வேண்டும். அதை நாம் அனைவரும் சேர்ந்து ஒன்றுபட்டால் தான் அது முடியும். மாவட்ட கழக செயலர் போன வாரம் ஒரு கருத்து சொன்னார். தினமும் என்ன பார்த்துனே உட்காந்துருக்காதீங்கப்பா, போயிட்டு லோக்கல்ல போய் கட்சி வேலையை பாருங்க, உங்களுடைய உழைப்புக்கு பதவி தானாக தேடி வரும்னு சொன்னாரு.
அந்த கட்டளையை ஏற்று எல்லாரும் நாம வந்து லோக்கல்ல போய் வேலை செஞ்சு எடப்பாடியார் ஆட்சியை அமர்த்துறதுக்கு நாம் அனைவரும் பாடுபட வேண்டும். உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் மாவட்ட கழக அதை சரி செய்து தருவார். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பேசி பேசி வரவங்களெல்லாம் டல்லாக்கி சாயந்தரம் பாவம் வீட்டில் தூங்கிட்டு மறுநாள் காலையில 9 மணிக்கு எழுந்துச்சு திருப்பி பேசிட்டு திருப்பி சாயந்தரம் போய் 3 மணிக்கு தூங்கிட்டு மறுநாள் காலையில எழுந்துச்சு இதே தான் கட்சி வேலை நடந்துருந்தது. இனிமே அப்படி இருக்காது. எல்லாரும் நாம் கட்சி பணியை ரோட்டிலே செய்ய வேண்டும். எங்க பார்த்தாலும் அதிமுக சுத்தினே இருக்கணும். ஒரே வீட்டில் போய் உட்காந்துட்டு சாயந்தரம் ஆனா வெளியே வந்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட்டு தூங்கிடக்கூடாது. இந்த அண்ணன் வந்து மாவட்ட சார் அன்னைக்கு எல்லாருக்கும் அறிவுறுத்தினாரு. அதனால நாம் ஒற்றுமையா பாடுபட வேண்டும்.
பிறகு சால்வை அணிவிக்கும். தயவு செய்து மாவட்ட கழக செயலாளர் உரையாற்றிய பிறகு சால்வை அணிவிக்கும். இப்ப யாரும் சால்வை போடாதீங்க. மாவட்ட கழக செயலாளர் பேசி முடிச்ச உடனே சால்வை போடுங்க. இப்ப யாரும் போடாதீங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கப்பா. மாவட்ட கழக செயலாளர் உங்கள் அனைவருடைய சால்வையும் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போவாரு.
கொஞ்சம் தயவு செஞ்சு இருங்க. நான் பேசிட்டு எல்லாருக்கிட்டையும் சால்வை வாங்குறேன். கீழே வந்து
பேசி முடித்த பிறகு சால்வை போடுங்க. தயவு செய்து இப்ப எதுவும் போடாதீங்க.
கொஞ்சம் தயவு செஞ்சு உட்காருங்க. கட்சி தான் முக்கியம், கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருங்க.
கொஞ்ச நேரம் முக்கியம்.
தயவு செஞ்சு உட்காரு. நான் எல்லாருக்கிட்டையும் நானே நேரில் வந்து வாங்கிறேன். அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. இப்பொழுது காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து இந்த மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் என் அன்பு தம்பி குப்பன், நம்முடைய SCS செல்வம் அவர்கள் முன்னிலையிலும் என்னுடைய முன்னிலையிலும் இந்த பகுதி கழக செயலாளர் இன்று இணைந்தார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி சிறப்பாக நம்மோடு குப்பன் செயல்படுவார் என்று சொல்லி பொறுப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்தார்.
வாழ்க வாழ்க. தயவு செய்து எல்லாம் உட்காருங்க.
மாவட்ட கழக செயலாளர் உங்களை எழுச்சி உரை ஆற்றுவார்கள். அதுக்கப்புறமா நீங்க சால்வை போடலாம். அனைவரும் சால்வை போட வசதி ஏற்படுத்திருக்கோம்.
இப்ப சால்வை அப்புறமா போடுங்க. எல்லாம் வெளில உட்காருங்க.
சால்வை வந்து அனைத்து வசதி ஏற்படுத்திருக்கோம்.
தயவு கூர்ந்து எல்லாரும் வெளில உட்காருங்க.
வரிசையா வந்து எவ்வளவு பேர் வேணாலும் சால்வை போடலாம். இருந்து சால்வை வாங்கி போவாங்க. ஃபர்ஸ்ட் மாவட்ட செயலாளர் எழுச்சி உரையாற்றட்டும். அவர் எழுச்சி உரையாற்றின பிறகு சால்வை வாங்கி பாரு.
மாவட்ட செயலாளர்கள்
சால்வை வரிசையா நின்னுக்கின்னு நீங்க எல்லாரும் வந்து சால்வை போடலாம். அனைத்து சால்வைகளும் வாங்கிக் கொள்ளப்படும். மாவட்ட செயலாளர் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் நீங்கள் அவசரப்பட வேண்டாம். அனைவரும் சாலை அணிவிக்கலாம்.
இப்ப எல்லாம் இருக்கையில உட்காருங்க. மாவட்ட கழக செயலாளர் பேச போறாரு.
புரட்சி தலைவர் புகழ், புரட்சி தலைவர் புகழ், அம்மாவின் புகழ்.
கோவிந்தன் அவர்கள் மாலை அணிவிக்கிறார்.
தயவு செய்து கட்டுக்கோப்பாக அனைவரும்.
எடப்பாடியாரின் கழகத்தை கட்டி காக்க மீண்டும் 2026இல் முதலமைச்சராக இந்த செயல் வீரர் கூட்டத்திற்கு திரளாக வந்திருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான தோழர்களே, கழக தோழர்களே, தாய்மார்களே, முக்கியமாக சிறுபான்மையுடைய தாய்மார்களே, அனைத்து மக்களும் இந்த தொகுதியை சேர்ந்த அனைவரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள். அனைவருக்கும் இன்றைக்கு இந்த சிறப்பான கூட்டத்திற்கு, ஆலோசனை கூட்டத்திற்கு நீங்கள் எல்லாம் ஒரு முடிவோடு வந்திருக்கிறீர்கள் என்று மட்டும் எனக்கு நன்றாக தெரியும். இந்த சிறப்பான கூட்டத்திலே நம்முடைய பொறுப்பாளராக சிறப்பாக பணியாற்றி என்னோடு உங்களோடு இனி இந்த பாக கூட்டங்களை சிறப்பாக நடத்தி தருகிறேன் என்று எனக்கு தைரியம் ஊட்டி வந்திருக்கின்ற முன்னாள் அதிமுகவுடைய அமைச்சர் முன்னாள் தமிழகத்துடைய அமைச்சர் மறைந்த பெரியவர் அண்ணன் STS Somasundaram அவர்களுடைய மகன் STS செல்வம் புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதனால்தான் பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த தொகுதிக்கு, இந்த வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக நியமித்தார். நான் பார்த்த வரையில் வீட்டு இருக்கு. யார் எதாவது போறாங்கன்னா போட்டாங்கன்னே தெரியல. 12 மணிக்கு வந்துட்டு ஒரு 2 பேர் லேடிஸ் என்னம்மா அப்படின்னா, நான் வில்லேஜ் வரேன், சரி போ, வேற என்ன பண்ண முடியாது. அதே போல ஒரு வருஷ காலமாக ஓபிஎஸ் மாஃபியா அமமுகவிலிருந்து என்னுடைய நண்பர்கள் ஒரு 1000 பேர்களை இங்கே அனுப்பியிருக்காங்க. நீங்க எல்லாம் பத்திரிகையில பார்த்துருப்பீங்க. அதற்கு உறுதுணையாக அவர்களுக்கு இப்ப நான் நன்றி சொல்றேன். 1000 பேர் மகளிர் வேற கட்சியிலிருந்து, வேற நாம திமுக நிறைய பேர் வேணவே வேணாம், இவங்களே போறேன் எனக்கு. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இனி ஒரே ஒரு கட்சி தொண்டை மேல கூட அவன் காலரை தொட்டு பார்க்க முடியாது. தொட்டு பார், நான் மடிந்த பிறகுதான் நீ அவனை தொட முடியும். ஒரே ஒரு தொண்டனை தீண்டிப்பார். எல்லா விதத்திலும் சந்திக்க தயார். எங்களுக்கு தேவையெல்லாம் நம்முடைய ஒற்றுமை. இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் கையெழுத்து எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இங்க வந்திருக்கிறது எஸ்.டி. சோமசுந்தரம் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். நான் இவரை செல்வமாக நினைக்கவில்லை, அவருடைய தகப்பனாராகத்தான் நினைக்கிறேன். ஒரு அமைச்சருடைய மகன், இந்த தொகுதியிலே பொதுச் செயலாளர் நம்பி நீ இந்த பூத்து கமிட்டிகளை கவனித்து சரிபார்த்து கொண்டு வா. இந்த குளத்தூர் மேல எவ்வளவு ஒரு அபிப்பிராயமா பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க. அவருடைய எண்ணத்தை பூர்த்தி செய்வதுதான் நம்முடைய முதல் வேலை.